சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பா பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சிரியாவில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏமனுடைய தாக்குதலை பத்தி பார்த்துடலாம். சிரியாவில் வந்து நிலைமை இப்போது ரொம்பவே கைமீறி போயிருச்சு. நம்ம வந்து நேற்றைய வீடியோலயே என்ன சொல்லியிருக்கோம்னா, அவங்க அலிப்போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியை சிரியாவில் புடிச்சிட்டாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப அங்கிருந்து பாத்தீங்கன்னா இன்னும் முன்னேறி போயிருக்காங்க. அடுத்தது ஹோம்ஸை வந்து பிடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை யார் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது SDS வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. SDS அப்படிங்கிறவங்க துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ். அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிட்டு சிரியாக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆப்போசிட் கேங்கை வந்து ஃபார்ம் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, அவங்களோட சேர்ந்து இந்த மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கைப்பற்றி கொண்டு இருக்காங்க. அதுல வந்து என்ன பண்ணிட்டாங்க, வெறும் ஒரு 3 நாள் தான், ஒன்னும் எச்செல்லாம் கிடையாது, 3 நாள்ல வந்து பெரும் பகுதிகளை வந்து புடிச்சுக்கிட்டே வராங்க. அலிப்போவை புடிச்சிட்டாங்க, அடுத்தது ஹோம்ஸ் இருக்கு, அப்படியே வந்தாங்கன்னா டமாஸ்கஸ், அதை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. டமாஸ்கஸை பிடிச்சிட்டா சிரியாவையே பிடிச்ச மாதிரி, சிரியாவுடைய தலைநகரமே டமாஸ்கஸ் தான். அதுக்கப்புறம் என்ன ஆயிரும், ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் அவங்களுக்கு போயிடும். அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப அந்த வழியா வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்காவும் அறிவிச்சு, அமெரிக்காவுடைய பேக்கப் ஃபோர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து SDS சொல்லக்கூடியவங்க, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இப்ப வந்திருக்காங்க. அப்ப SDS SDF ரெண்டுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒன்னு துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ், இன்னொருத்தவங்க வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய பேக்கப் ஃபோர்ஸ், ரெண்டு பேருமே வந்து களமிறங்கி இருக்காங்க. ஆனா அமெரிக்காவுடைய பேக்கப் ஃபோர்ஸ் என்ன பண்றாங்கன்னா துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸுக்கு ஆப்போசிட்டா தான் வந்து தாக்குதல் பண்றாங்க. ஏன் வந்து இவங்க அவங்களை எதுக்குறாங்க? இவங்க வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி தான் துருக்கியும் இந்த காரியத்தை பண்றாங்க, அமெரிக்காவும் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பண்றாங்க. ஆனாலும் ஏன் எதிர்த்துட்டு வந்து சண்டை போட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்ப வந்து என்ன பண்றாங்க, துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் கைப்பற்ற நிலைமையில இருக்காங்க. அவங்க கைப்பற்றிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட போய் கெஞ்சிட்டு இருக்க முடியாது. இந்த நேரத்துல உள்ள பூந்து நாம என்ன பண்ணலாம், நாமளும் ஒரு பாதி பகுதியை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் அமெரிக்காவுடைய பேக்கப் ஃபோர்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சிரியால இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸும் அமெரிக்காவுடைய பேக்கப் ஃபோர்ஸும் சேர்ந்து சிரியாவை கைப்பற்றுறதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. சிரியாவில வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்டா இருக்கக்கூடிய ஆசாத் அவர்கள், அவர்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய ஆர்மியும் ரஷ்யாவும் அதே மாதிரி ஈரானுடைய ஆர்மியும் சேர்ந்து இப்போது முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா என்னன்னு தெரியல, அவ்வளவு முயற்சிகள் பண்ணியும் கூட யாருடைய கை மேலோங்கி இருக்குன்னு பார்த்தா துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸுடைய கைகள் தான் மேலோங்கி இருக்குது. அவங்க ஒரு இடத்த புடிச்சிட்டு அப்படியே இறங்கி இறங்கி வந்துகிட்டே இருக்காங்க, முன்னேறி வந்துகிட்டே இருக்கிறாங்க. இதுல வேற அமெரிக்காவுடைய பேக்கப் ஃபோர்ஸ் வந்து நாங்க இட்லி பகுதியிலிருந்து என்ன பண்றோம், டமாஸ்கஸை பிடிக்க போறோங்கிறாங்க. துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் வந்து அலப்போல இருந்து ஹோம்ஸ் வந்து ஹோம்ஸ்ல இருந்து டமாஸ்கஸை பிடிக்க வராங்க. இவங்க ஒரு ரூட்ல வராங்க, அவங்க ஒரு ரூட்ல வராங்க. எல்லாருடைய குறிக்கோளும் டமாஸ்கஸை பிடிச்சிடணும், சிரியாவுடைய தலைநகரமான டமாஸ்கஸவே நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இப்ப வந்து சண்டையை மாத்தி மாத்தி போட்டுட்டு இருக்காங்க. ஆனா யாருடைய ஆர்மி வந்து ஜாஸ்தியா இருக்காங்கன்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஆசாத்துடைய ஆர்மி தான் ஜாஸ்தியா இருக்காங்க. ஆசாத் ஆர்மிங்கிறது சிரியனுடைய ஆர்மி. அப்ப சிரியாவிலேயே இருக்கக்கூடிய ஆர்மிங்கும் போது அங்க வந்து ஒட்டுமொத்தமா அதுக்குன்னு ட்ரெயின் பண்ணவங்கன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கானவங்க இருப்பாங்க. என்னதான் வந்து சிரியாவுக்கு வந்து ஆப்போசிட்டா துருக்கி வந்து பேக்கப் ஃபோர்ஸ் அனுப்புனாலும் அமெரிக்கா பேக்கப் ஃபோர்ஸ் அனுப்புனாலும் பேக்கப் ஃபோர்ஸ்லாம் கம்மியான எண்ணிக்கையில தான் இருப்பாங்க. ஆனாலும் கூட இவங்கனால வந்து என்ன பண்ண முடியல, இன்னும் சிரியானுடைய ஆர்மி வந்து முழுசாவே வந்து அவங்களுடைய நிலையை வந்து தக்க வைத்துக் கொள்ள முடியல. இதுல வந்து ஈரான் வந்து சொல்லிட்டாங்க, நேரடியாவே களமிறங்குறோம்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்களுடைய படைகள்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான படையை வந்து அனுப்பி வச்சிருந்தாங்க. அது போக ஈராக் வந்து சொல்லிட்டாங்க, 40,000 பேர் தயாரா இருக்கோம், எந்த நேரம் வேணா நாங்களும் களத்துல இறங்குவோம்னு சொல்லிட்டாங்க. சிரியாவை ஒட்டு மொத்தமா டார்கெட் பண்ணிட்டாங்க இஸ்ரேல் இப்ப. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப வந்து என்ன பண்ணிடுறாங்க, அந்த ஏரியா மட்டும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்கு. ஹோம்ஸுக்கு அப்புறம் டமாஸ்கஸ், அங்கதான் அந்த இடமெல்லாம் இந்த இடிலி பகுதி அதெல்லாம் வந்து புடிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து சிரியாவே இவங்க கண்ட்ரோலுக்குள்ள போயிடும். அதுவே வந்து பார்க்கும்போது துருக்கியுடைய கையிலையும் அமெரிக்காவுடைய கையிலையும் போயிட்டா அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷத்துக்கு அங்கேயே தனியா சண்டை நடக்கும். சண்டை நடந்துதான் என்ன பண்ணுவாங்க, அவங்க மீட்டெடுப்பாங்க. சும்மா சாதாரணமா மீட்டெடுக்க முடியாது. அதுக்குள்ள என்ன பண்ணிடலாம், காசாவை எதையாவது ஒண்ணு பண்ணி நம்ம என்ன பண்ணிடலாம், வடக்கு காசாவை வந்து உடனே இஸ்ரேலோட சேர்த்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிடலாம், லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு வந்து தனிமையாயிருவாங்க, அவங்கள தனியா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போது இஸ்ரேல் வந்து தொடர்ந்து இந்த வேலையை பண்றாங்க. எப்பயுமே பாத்தீங்கன்னா லெபனானுடைய போராளி குழு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க சிரியாவுல. ஏன்னா வந்து சிரியா அப்படிங்கிறது வந்து வெறும் சிரியாவுடைய கவர்மெண்ட்டை மட்டும் நம்ம யோசிக்க கூடாது. சிரியாவுல வந்து நிறைய பகுதிகளை வந்து கைப்பற்றி திருப்பி வந்து சிரியாவோடு சேர்த்துறதுக்கு காரணமா இருந்ததே லெபனானுடைய போராளி குழுவும் ஈரான்ல இருக்கக்கூடிய IRGCயும் தான். அப்ப அங்க பார்க்கும் போது சிரியா அப்படிங்கிறதே லெபனானுக்கும் ஈரானுக்குமே வந்து பலம் வாய்ந்த இடமா இருக்கு. அதனாலதான் இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா துருக்கியும் அமெரிக்காவையும் அனுப்பிவிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஈரானையும் லெபனானையும் பலவீனப்படுத்துறதுக்காக சிரியாவை வந்து பிடிக்க சொல்றாங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய ஆசாத் அவர்கள் ஆட்சியில இருக்கிறதுக்கு காரணமே பார்த்தா லெபனானுடைய போராளி குழுவும் ஈரான்ல இருக்கக்கூடிய IRGCயும் தான் இருக்காங்க. அப்ப இவங்கெல்லாம் தான் காரணமா இருந்துட்டு இருக்காங்கிறனால அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில வந்து நாளைக்கு என்ன பண்றாருன்னு பார்க்கும்போது அராச்சி அவர்கள், ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் வந்து என்ன பண்றாரு, சந்திச்சு பேச போறாரு சிரியாவுல. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல கனெக்ஷன் இருந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சந்திச்சு பேச போறாரு. ரீசெண்டா பார்த்தோம்னா நம்ம லெபனான்ல வந்து யுத்தம் ஆரம்பிச்ச போது ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடியே அராச்சி அவர்கள் என்ன பண்ணாங்க, தடுத்திருந்தாலும் கூட இஸ்ரேலையும் மீறி இஸ்ரேலுடைய போர்க்கப்பலுக்கு மேலேயே பறந்து வந்து இறங்கி லெபனானுடைய பிரசிடென்ட்டை பார்த்துட்டு போயிருப்பாரு. அதே மாதிரி இப்ப வந்து சிரியாவுடைய பிரசிடென்ட்டை பாக்குறதுக்காக வராரு. ஆனா வருவாரா அப்படிங்கிறது ஒரு பெரும் சந்தேகம். ஏன்னா இந்நாளைக்கு வரதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்த தகவல் என்னன்னா, அங்க வந்து அவங்களுடைய அந்த பிரசிடென்ட்டுடைய மாளிகை இருக்குமே, அந்த ஏரியாவில வந்து ஒரு பெரும் சத்தம் வந்து வந்திருக்குது, ஏதோ வெடிப்பு சத்தம்லாம் வந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவங்க நியூஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, நிறுத்தி வச்சுட்டாங்க. ஒரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கவர்மெண்ட் தான் வந்து சுட்டுச்சு, அந்த சவுண்டு தான் அது, அதாவது எதிரிகளை சுட்டாங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்புல இல்ல இல்ல அந்த அமெரிக்காவுடைய பேக்கப் ஃபோர்ஸ் ஏதோ வந்து தாக்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த தகவலவே வெளியே வர விடாம என்ன பண்ணிட்டாங்க, சிரியா வந்து இப்ப ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த ஏரியா ஃபுல்லா இப்ப பதற்றம் ஆயிட்டு இருக்கு. முழுசா வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப ஆசாத் அவர்களுக்கு குறி வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து சிரியாவுடைய பிரசிடென்ட் வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து லெபனானுக்கு சப்போர்ட் பண்றாருங்கிறதுனால இஸ்ரேல்ல இருந்து நெத்தன்யாகு சொல்லியிருந்தாரு, அடுத்து ஆசாத் உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எப்படி நாங்க நஸ்ருல்லாவை பண்ணமோ அந்த மாதிரி பண்ணிடுவோம்லாம் மிரட்டி இருந்தாங்க. அது இல்லாம இந்த 15 நாளைக்கு முன்னாடி, இப்ப இருந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி போய் பாத்தீங்கன்னா அறிவிப்புல வந்து நெத்தன்யாகு அவர்கள் என்ன சொன்னாருன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய ஆசாத்னாலதான் வந்து என்ன நடந்துட்டு இருக்குது, இங்க நிறைய வேலைகள் வந்து லெபனானுக்குள்ள வந்து நடந்துட்டு இருக்குது, அவருதான் காரண கர்த்தாவா இருந்துட்டு இருக்காரு, அவருதான் எல்லா உதவியும் பண்ணிட்டு இருக்காரு, அவருதான் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா இவங்களுக்கு வந்து ஈரான் இருந்து எல்லா ஹெல்ப்பையும் வாங்கி கொடுக்குறாரு, அதனால உங்களுடைய டேஸை நீங்க கவுண்டிங் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. அதாவது ஆசாத் அவர்களை நாங்க என்ன பண்ணிடுவோம், எலிமினேட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு அவர்களே அறிவிச்சிருந்தாங்க 15 நாளைக்கு முன்னாடி. அந்த 15 நாளைக்கு முன்னாடி அது சொன்னதுக்கு பிறகு அதுல இருந்து ஒரு 6 நாள் தள்ளி என்ன ஆச்சுன்னா, இப்போ ஒரு 6 நாள் இருக்கு பாருங்க, இப்பதான் வந்து அந்த வேலைகள்லாம் ஆரம்பிச்சு கட கட கடன்னு நடந்துட்டு இருக்கு. அப்படின்னா அவங்க ஆல்ரெடி பிளானை போட்டாங்க. சிரியாவுடைய பிரசிடென்ட்டை வந்து என்ன பண்ணணும், எலிமினேட் பண்ணணும். அதே மாதிரி சிரியாவை முழுசா என்ன பண்ணிடணும், அமெரிக்காவும் துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸும் கைப்பற்றணும். அது நடந்தா மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய ரஷ்யா பலவீனமாவாங்க, ஈரான் பலவீனமாவாங்க. ரஷ்யா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நேரடியா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாட்டினாலும் சரி ஈரானுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட் இருக்கே, அந்த ஐப்போவுடைய ஏர்போர்ட் தான் முக்கியமான ஏர்போர்ட். ஐப்போங்கிறது ஒரு பெரிய மாகாணம்னு வச்சுக்கலாம் சிரியாவில. அந்த ஏர்போர்ட்டவே என்ன பண்ணிட்டாங்க, கைப்பற்றி அந்த ஏர்போர்ட்ல இருந்த IRGC உடைய ஆயுதங்களை எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணிடுறாங்க, இவங்களுடைய ஆயுத குடோன்களை எல்லாம் எடுக்க பாக்குறாங்க, எல்லாமே வந்து கைப்பற்ற பாக்குறாங்க. இதே மாதிரிதான் வந்து ரஷ்யாவுடையதையும் வந்து பண்ணுவாங்க. ரஷ்யா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரானுக்கு இடம் கொடுத்துட்டு இருக்காங்க. அங்கிருந்து தான் வந்து என்ன ஆயிட்டு இருக்கு, லெபனானுக்கு வருது. அதனால ரஷ்யாவுடைய குடோன்கள், IRGC ஆயுத குடோன்கள், அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய ராணுவ தளங்கள்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்கன்னா காலி பண்றதுக்கான வேலையை வந்து இப்போது துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸும் அமெரிக்காவுடைய பேக்கப் ஃபோர்ஸும் செய்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல துருக்கியில போய் எர்டோகானை சந்திச்சு பேசியிருக்காரு. யாருன்னா ஈரான் தரப்புல இருந்து. என்ன ஆச்சு எர்டோகான், இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு உடனே எர்டோகான் அவர்கள், எங்களுடைய கை மீறி போச்சு, எங்க பேச்சு எங்க அவங்க கேக்குறாங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, அவங்களாதான் இது பண்றாங்க, நாங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அதனால நீங்க வந்து எங்கள்கிட்ட சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாரு எர்டோகான், இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா எர்டோகானுடைய தலைமையில தான் அவங்க பின்னாடி இருந்து தூண்டி விட்டுதான் இந்த வேலை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்குது. நிலைமை நாளுக்கு நாள் ரொம்பவே வந்து சிரியால மோசமாயிட்டு இருக்கு. நிறைய இடத்துல பொதுமக்கள் இறந்துட்டாங்க, நூத்துக்கணக்கான பேர். அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா டெட் பாடி எல்லாம் தூக்கிட்டு போகக்கூடிய காட்சி, ரோட்ல வந்து ஒரே சண்டை, சாலை மறியல், என்னென்னமோ அங்கேயும் வந்து ரொம்ப மோசமா கலவரங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் அப்படியே சிரியால நடந்தா, இது இல்லாம இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏமன்ல இருந்து பேலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து இஸ்ரேலை நோக்கி ஏவிருக்காங்க. நிறைய ஏவுகணைகள் வீசியிருக்காங்க. பல இடத்துல பார்க்கும்போது என்ன இருக்குன்னா ரெட் அலர்ட் கொடுத்து ரொம்பவே சைரன்லாம் அடிச்சு மக்கள்லாம் ஓடி போய் ஒளிஞ்சு நிறைய வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. ஓடி போய் ஒளிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, இஸ்ரேல் நாங்க சுட்டு வீழ்த்திட்டோம், எதுவுமே வந்து இழப்புகள் ஏற்படலைன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க இழப்புகள் ஏற்பட்டாவே ஒரு நாள் கழிச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேல் மறைச்சுப்பாங்க. ஆனா இப்ப முதல் கட்டமா எங்களுக்கு இழப்புகள் ஏற்படல, நாங்க என்ன பண்ணிட்டோம், சுட்டு வீழ்த்திட்டோம்னு இருக்காங்க.
ஆனா தலைநகரம், அதாவது சென்ட்ரல் ஆஃப் இஸ்ரேலவே என்ன பண்ணிட்டாங்கன்னா, சென்ட்ரல் சிட்டி ஆஃப் இஸ்ரேலவே தாக்கி இருக்கிறதுனால பொதுமக்கள்லாம் செம பீதியில இருக்காங்க. இப்பதான் லெபனானுடைய தாக்குதல்ல இருந்து நம்ம கொஞ்சம் ஓஞ்சோம், நடு இஸ்ரேலுக்கே இப்படி ஒரு அடி விழுகுதுன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் வந்து பார்க்கும்போது அச்சத்துல உறைஞ்சிருக்காங்க. அதுவும் வந்து லட்சக்கணக்கான மக்கள் பங்கர்ல தான் போய் குடியே இருக்கிறாங்களாமா. அவர்கள் அனைவருமே வந்து வெளியே வாழ்றது சேஃப் இல்லைங்கிற நிலைமைக்கு இப்ப வந்திருக்காங்க. இதுதான் வந்து தொடர்ந்து அந்த மக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க லெபனான்ல யுத்தத்தை நிறுத்தினா மட்டும் பத்தாது, காசாவில நிறுத்துங்க, மத்த இடத்துல எல்லாம் நீங்க எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவர்கள் திருப்பி அடிப்பாங்கன்னாங்க. இப்ப பார்க்கும்போது ஏமன் வந்து அடிச்சது இஸ்ரேல் மக்கள் பயந்தது மாதிரியே நடந்திருக்கு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
போடுறியா ஒவ்வொரு வீடியோ? இஸ்லாமிக் சேனல்களில் பார்க்குற.